Hello friends, back to Bhavani lifestyle. இப்போ சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. வயிறு ரொம்ப கியாம் கியாமுன்னு கத்துது. இன்றைக்கி சின்ன சின்ன டிஃபினாக இருந்தாலுமே சத்து மிக்க உணவு. வாங்க, என்ன ஏதுன்னு சாப்பாடு பார்த்துட்டு நம்மளாம் சேர்ந்து சாப்பிட்லாம் குடும்பத்தோட. வாங்க. பெரியவங்களும் சொல்லுவாங்க, குறைய சாப்பிட்டாலும் சத்து மிக்க உணவாக சாப்பிடணும். வயிறு நிறைய சாப்பிட்டாலும் சத்து சேரலைன்னா என்ன செய்ய? அதனால தான் குறைய சாப்பாடு, சத்து மிக்க சாப்பாடு. என்ன ஏதுன்னு பார்க்கலாமா? ஒரு டப்பாக்குள்ளே என்ன இருக்குது, இந்த டப்பாக்குள்ளே என்ன இருக்குது, இந்த டப்பாக்குள்ளே என்ன இருக்குது, மூணு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சோறுலேருந்து ஆரம்பிச்சிடலாம். Steam kolam rice, okay. Second dal palak, okay. Third methi sabzi. அவ்வளோதான் இன்னைக்கு நம்ம சாப்பாடு. இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு புடி. ஆல்மோஸ்ட் welcome you. அப்புறமா சொல்ல மறந்துட்டேன், ஒரே ஒரு சப்பாத்தி. நமக்கு இது வந்து அவ்வளோ பிடிக்காது. நமக்கு பிடிச்சது ஒன்லி ஒன் ரைஸ். இந்த சோறை அப்படியே சாப்பாடு அதில் கொட்டிக்கிட்டு, பின்ன அதுக்கப்புறம் கொண்டு வந்திருக்க இந்த முருங்கைக்கீரை, சாரி நம்ம தால் பாலக்கதில் ஊற்றி ஒரு சொட்டு வைக்காமல் சட்டியில் கையை விட்டு பிச பெச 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 பெசன்னு பெசஞ்சி, பக்கத்தில் யாராவது இருந்தால் ஒரு வாய் எடுத்து ஊட்டிடலாம். நீங்களுமே ரொம்ப தள்ளி இருக்கீங்க, உங்களுக்கும் கொடுக்க முடியாது. அதனால் நம்ம தெய்வத்தை நினச்சி ஒரு பிஞ்சை வச்சுருவோம். அதுக்கப்புறம் உருட்டி எடுத்து உங்களுக்கு ஊட்டுற மாதிரி ஊட்டி, நீங்கள் யாரும் வாயை திறக்க மாட்டீங்க, அதனால் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து நான் என் வாயில் வச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு மத்தியான சாப்பாடு தால் பாலக், மேத்தி சப்ஜி, ரைஸ், சப்பாத்தி. இவ்வளோதான் நம்மளோட சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் ஏதாவது ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, bye. Case நீங்கள் வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சில குறும்பு நான் பண்ணுற வீடியோலாம் உங்கள்கிட்ட வராது. அதனால் இன்றைக்கே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, இந்த சாப்பாடுக்கும் நல்லது. சரிங்களா? பாய்.